Hi guys, welcome to Mr Siva Times. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து சுவையான கவலை மீன் குழம்பு தான். ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. ஸோ அப்போ தான் என்னோடய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த சமையலுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம முன்னாடி ரெடி பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயம், இப்போ நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ண போகிறோம். சமையலுக்குரிய பொருளை ஒன்று ஒன்றா ஆட் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ நம்ம ரெடி பண்ண பொருளெல்லாம் ஓரமாக ரெடியாக வச்சுக்கலாம். பக்கத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ எல்லாமே ரெடி பண்ணி பக்கத்தில் இருந்தாக்கா அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும் நம்ம செய்கிறதுக்கு. இப்போ நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆயில் ஆட் பண்ணுறோம். ஆயில் தேவையான அளவு ஊற்றிட்டு கொஞ்சம் எண்ணெய் காயணும். ஓகே கைஸ், நம்ம எண்ணெய் ஊற்றணும்ல, எண்ணெய் இப்போ வந்து காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போடுறோம். ஸோ கடுகு வந்து அந்த சூட்டில், எண்ணெய் சூட்டில் நல்லா பொரிஞ்சு வரும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து சீரகம் போடுறோம். சீரகம் இப்போ ஒன்று ஒன்றா நம்ம தேவை, நம்ம கட் பண்ணி வச்ச எல்லா பொருளையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். அப்புறம் பச்சை மிளகா, அடுத்தது வந்து வெங்காயம். ஓகேவா? வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும் எண்ணெயில். ஸோ வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம லேசாக கிளறி விட்டால் போதும். ஸோ நல்லா வதங்கிடும் அது. ஊற வச்ச புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். ஸோ இது கடைசியாக தான் நம்ம ஊற்ற போகிறோம். ஸோ நம்ம இதெல்லாம் செய்யும்போதே பேரலாக இதுவும் நம்ம கரைச்சி வச்சுக்கிறது நல்லது. ஓகேவா? அந்த டைமில் நம்ம கரைச்சின்னு இருக்க முடியாது. முன்னாடியே நம்ம புளியை கரைச்சி வச்சுக்கலாம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கினாக்கா மீன் குழம்புக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கோம். ஸோ இப்போ எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி அது கூட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா அது கூட ஆட் பண்ணி உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நம்ம கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிறோம். ஸோ எல்லாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும்.
ஸோ இப்போ நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் அடுத்தது நம்ம இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சுருக்கோமா பேஸ்ட்டு போல், ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்த பொருள் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஸோ பெருங்காயத்தூள் வந்து கேஸ் ட்ரபிளுக்கு, செரிமானத்துக்கு நல்லது. அதனால் இந்த மீன் குழம்பு நான்வெஜ்னால் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேவா? ஸோ சேர்த்துட்டு கரண்டியை வச்சு நல்லா கிளறி விடணும். ஸோ இன்னும் நல்லா ஃப்ளேம் லெவலாக வச்சு நல்லா கிளறி விடணும். அடுத்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஸோ மிளகாத்தூள் தேவையான அளவு அதை மிளகாத்தூள் சேர்த்து அது நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விடணும். ஸோ நம்ம அடுத்ததாக நம்ம கரைச்சி வச்சோம்ல புளி, அந்த புளி தண்ணி வந்து நம்ம ஒரு வடிகட்டின மாதிரி கையை வச்சு புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். ஸோ இன்னும் நம்ம இதில் ஆட் பண்ண வேண்டியது கடைசியாக மீன் ஆட் பண்ண போகிறோம். ஸ்டவ்வை வந்து லெவலை ஃபுல் ஃப்ளேமில் வச்சிடலாம். கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் மீனை ஆட் பண்ணலாம்.
மீனை ஆட் பண்ணதுக்கப்புறம் கரண்டியை வச்சு மெதுவாக கிளறி விட்டுக்கலாம். ஸோ போட்ட மீனெல்லாம் ஒரு இடமாவே இருக்கும். ஸோ நம்ம கிளறி விட்டாக்க எல்லா இடத்தையும் ஸ்ப்ரெட் ஆகி இருக்கும் மீன். ஓகே கைஸ், எல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுப்பு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்புலேருந்து இறக்கிடலாம். இறக்கிறதுக்கு முன்னாடி கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடலாம். ஓகே காய்ஸ், சுவையான கவலை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட போகிறேன். ஓகே காய்ஸ், ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். All is well.